guruve saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் யார் அப்படின்னா ஒரு nayanar. இவரோட பேரு pukazhchozha nayanar. பெரிய ராஜா, சோழ வம்சத்து ராஜா, உறையூர் தலைமையகம். கொஞ்ச காலத்துக்கு வரியெல்லாம் வசூல் பண்றதுக்காக தனது தலைமையகத்தை, அதாவது ராஜ்ய பரிபாலனத்தை கரூருக்கு கொண்டு வந்திருக்கார். எல்லாம் கப்பல்லாம் வசூல் பண்றதுக்காக. ஒரே ஒரு சிற்றரசன் அதிகன்னு பேரு, அவன் கப்பம் கொடுக்கவே இல்லை, ஏமாத்துறான், டாட்ஜ் பண்றான். அவனுக்கு தகவல்லாம் கொடுத்தாச்சு, ஆனா வந்து சேரல. ராஜா என்ன பண்றான், படை அனுப்புறான் புகழ்ச்சோழன். இந்த படை புறப்பட்டு போறது அதிகன் வசிக்கக்கூடிய அந்த மலை கோட்டைக்கு போறது. அதிகன் தான் தப்பிச்சு போயிட்டானே, வேற இடத்துக்கு போயிட்டான். அங்க இருக்கிற பொன் பொருள் எல்லாவற்றையும் கவர்ந்து கொண்டு, அவன் நாட்டில் இருக்கிற யானை குதிரைகள் அத்தனையும் கவர்ந்து கொண்டு, அங்கே போரிலே வெட்டி சாய்த்த வீரர்களை அவர்களின் தலைகளையும் கொண்டு வருகிறார்கள். இந்த காலத்துல ஒரு போர்னு போயாச்சுன்னா இந்த தலையெல்லாம் வெட்டி கொண்டு வர்றதெல்லாம் சாதாரணம். அதெல்லாம் ஒரு வெற்றிக்கு அடையாளமாக, பாத்தியா நான் ஆயிரம் பேரை தலையை சாய்ச்சிருக்கேன். போர் தர்மம்ங்கிறது வேற, நம்ம அதுக்குள்ள ரொம்ப போகக்கூடாது. போர் தர்மம்னு ஒண்ணு இருக்கு, யுத்த தர்மம்னு ஒண்ணு இருக்கு. இப்ப இங்க பாத்தீங்கன்னா இந்த தலைகள்லாம் வெட்டி கொண்டு வராராம். யாரு? அந்த மந்திரி சேனாதிபதி எல்லாம் தங்களுடைய ராஜா கிட்ட காமிக்கணும், எப்படி போர் தொடுத்து எத்தனை பேரை நாங்க வென்றிருக்கோம்னு காமிக்கிறதுக்காக எல்லாம் கொண்டு வரோம். மகாபாரதம் பார்த்தாலே கிருஷ்ணன் அவதார புருஷன், மகாவிஷ்ணு தான் கிருஷ்ண பரமாத்மா. ஒரு போர் முனையில நின்று அவனை கொல்லு இவனை கொல்லு எல்லாம் உத்தரவு கொடுத்தாரே. நம்ம யோசிக்கலாமா, என்னடா பகவானே ஒருத்தனை கொல்ல சொல்றாருன்னு யோசிக்கலாமா? யுத்த தர்மம்னு பேரு. அதாவது தவறுகளை இழைக்கக்கூடிய ஒருவனை கொல்வதில் எந்த தவறும் இல்லை. நீங்க அடுத்து எங்க போகணும்? ராமாயணத்துக்கு போகணும். ராமாயணம், ராவணன் யாரு? ஒரு பிராமணன், வேதங்களை கற்றவன். ஆனா என்ன பண்ணிட்டான்? ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டான். ஒரு பெண் மீது ஆசை கொண்டு அந்த பெண்ணை கவர்ந்து போறான், சீதா பிராட்டி.
சீதா பிராட்டி. அதுக்காக தான் பகவான் ராமன் பரவாயில்ல அவனை கொன்னாலும் தவறில்லை, போய் கொன்னான். அதன் பிறகு தோஷத்தை கழித்து கொண்டான். அது பண்ணிக்கணும், தோஷத்தை கழிச்சுக்கணும். இங்க பார்த்தோம் அப்படின்னா அவன் கப்பம் கட்டல, அந்த நாட்டு ராஜா போர் தொடுத்து போறான், அடிச்சு எல்லாரையும் வீழ்த்துறான், அந்த தலையெல்லாம் கொண்டு வரான். அந்த தலைகளை எல்லாம் கொண்டு வந்து புகழ்ச்சோழன் இருக்கக்கூடிய கரூருக்கு வருகிறான். இந்த படைகள் அத்தனை வந்து என்ன பண்றது, அவர்கள் கவர்ந்து கொண்டு வந்த பொன்னையும் பொருளையும் மாணிக்கங்களையும் மற்றவர்களையும் ராஜாவுக்கு முன்னால பார்வைக்கு வைக்கிறாங்க. ராஜா பார்க்கறான், அப்பா இவ்வளவு கவர்ந்து கொண்டு வந்தீர்களா, எல்லாரையும் பாராட்டுறான். சேனாதிபதியை பாராட்டுறான், அமைச்சரை பாராட்டுறான், எல்லாரையும் பாராட்டுறான். மன்னோ அதோ பாருங்கள், குதிரைப்படைகள், யானைப்படைகள், இவை அத்தனையும் அந்த அதிகனுக்கு சொந்தமானவை, அவற்றையும் கவர்ந்து கொண்டு வந்து விட்டோம். அதையும் பார்க்கிறான், பலே பாராட்டுகிறான். மன்னா, எங்களோடு போரில் தோற்றவர்கள், இதோ இவர்களின் தலைகளை பாருங்கள் அப்படிங்கிறான். தலையை கொண்டு வச்சிருக்கான், வெட்டி வச்சிருக்கான், எல்லா தலையும் இருக்கு அதுல. ராஜா பார்க்கறான். ராஜா பார்க்கிற போது ஒரு குறிப்பிட்ட தலையின் மேல ராஜாவின் பார்வை விழுகிறது. யாரு? புகழ்ச்சோழன். புகழ்ச்சோழன் யாரு? சிவபக்தன். ஒரு தலையை பார்க்கறான். அந்த தலையில பார்த்தா ஒரு குடுமி, தலையில ஒரு குடுமி, சடை சடை. அதை தவிர நெற்றியில விபூதி தெரியுது. நெற்றியில விபூதி, திருநூறு. இதை பார்த்த உடனே பதறிவிட்டான் புகழ்ச்சோழன். ஆஹா, என்ன காரியம் செய்து விட்டேன், ஒரு சிவனடியார் இறந்திருக்கிறாரே, இந்த போரில் ஒரு சிவனடியாரை கொன்றிருக்கிறோமே அப்படின்னு பதட்டப்படுகிறான், கலங்குகிறான், கதறுகிறான். இத்தனை பெரிய வெற்றி தனக்கு கிடைத்துமே அதுவரை அந்த வெற்றியை கொண்டாடிய இந்த புகழ்ச்சோழன் ஒரே ஒரு சிவனடியாரது தலையை பார்த்தவுடனே அத்தனை வெற்றியும் வீண், இத்தனை பெரிய துரோகத்தை நான் இழைத்து விட்டேனே என்று கலங்க ஆரம்பிக்கிறான். இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.